கருவேப்பிலை தொகையல் அரைக்க போகிறேன். வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லெண்ணெயில் தோ க உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகா, அப்புறம் புளி கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், உப்பு சேர்த்து போட்டுடலாம். கொஞ்சம் தேங்காவும் போட்டிருக்கேன். ஒன்றா வறுத்துடலாம். அப்புறம் கருவேப்பிலையும் இதிலேயே போட்டு சேர்த்து போட்டுட்டு ஒன்றா அரைச்சிடலாம். கருவேப்பிலை தொகையல் ரெடி ஆகிடும். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு ஒன்றா சேர்த்து வறுத்துட்டு ஆறுனப்புறம் அரைச்சிடலாம். ஒரு பத்து பன்னெண்டு மிளகும் போட்டிருக்கேன். ஜீரணத்துக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வறுபட்டுறது ஆறுனப்புறம் அரைச்சிட்டு காமிக்கிறேன். முதல்ல பொடி பண்ணிடலாம். அப்புறம் பாதி பொடி ஆனோடனே கரகரன்னு ஆனோடனே அப்புறம் தண்ணி விட்டுட்டு அரைச்சா ரெடி ஆகிடும் தொகையல். இந்த மாதிரி கரகரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டுட்டு அரைக்கலாம். இப்போ அப்போ போட மறந்துடுது, இப்போ போட்டேன். ஒரேடே தண்ணி விட்டுறக்கூடாது. அப்பப்போ எவ்வளோ தண்ணி விடுறது வேணுமோ தேவைப்படும் போது விட்டுட்டு அரைக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்றேன், இந்த அளவு போகிறோம். அரைச்சி தேவைப்பட்டதுன்னா விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு போட்டு அரைச்சோன்னா சூப்பரான கருவேப்பிலை தொகையல் ரெடி ஆகிடும். சூப்பரான கருவேப்பிலை தொகையல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரிலாம் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். Thank you.